அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம ஒரு Dry fruit juice பார்க்கலாம். badham, முந்திரி, கருப்பு திராட்சை, பேரிச்சம்பழம், வாழைப்பழம், பால், இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த நட்ஸ் எல்லாம் வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இன்னும் நிறையா நட்ஸ் எது வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். என்ன விதமான நட்ஸும் போட்டுக்கலாம். இதில் வந்து இரும்பு சத்து, கால்சியம் சத்து, ப்ரோட்டீன்ஸு எல்லாமே இருக்குது. நம்மளுக்கு தேவையான நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இதில் இருக்குது. எங்கள் வீட்டில் நாங்கள் மொத்தம் 4 பேர் இருக்கோம். அதனால் இது வந்து மொத்தமாக ஊற வச்சுட்டு மிக்சிலையும் எல்லாத்தையும் போட்டு ஒட்டுக்கா அரைக்க முடியாதுன்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக 4 பேருக்கு இதை அப்படியே 4ஆக ஷேர் பண்ணி அதை போட்டுட்டு ஒரு வாழைப்பழம் போட்டு, பால் வேணும்னா பால் சேர்த்து அரைச்சிக்கலாம், பால் வேணான்னா தண்ணி மட்டும் ஊற்றி அரைச்சிக்கலாம். இதை வந்து அரைச்சிட்டு மார்னிங்கில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்க்கு பதிலாக எடுத்துக்கலாம். இல்லை ரொம்ப இது பசிக்குது அப்படின்னும் போது அந்த பசி டைமில் ஏதோ ஒரு இட்லி 2 இட்லி அந்த மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். இது வந்து சுகர் பேஷண்ட்டு எல்லாருமே எடுத்துக்கலாம். இனிப்பாக இருக்குமே பேரிச்சம்பழம் பனானாலாம் நம்ம சாப்பிடலாமா அப்படின்லாம் நம்ம வந்து யோசிக்க வேணாம். எல்லாருமே இதை சாப்பிடலாம். இதை சாப்பிடும்போது ஸ்கின் வந்து ரொம்ப க்ளோவாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அன்றைய நாள் முழுவதுக்கும் புத்துணர்ச்சியாக வைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ரெமிடியாக இருக்கும். இந்த மாதிரி அந்த ஊற வச்ச தண்ணியே போட்டு நம்ம இதை அரைக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம ஹனி, சுகரு அந்த மாதிரி எதுவுமே வந்து ஸ்வீட்னர் வந்து ஆட் பண்ண வேண்டியதில்லை. இந்த மாதிரி போட்டு அரைச்சி தனித்தனியாக நாங்கள் அரைச்சி போட்டு கொஞ்சம் பால் எவ்வளோ தேவை, சில பேருக்கு பால் நிறையா பிடிக்கும், சில பேருக்கு கம்மியாக பிடிக்கும். அதனால் நாங்கள் வந்து அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டு அரைச்சி இதை மார்னிங் எடுத்துக்கிறோம்.
இந்த மாதிரி இதை செஞ்சு
தினமும் குடிக்கிறதுனால ரொம்ப ஸ்கின் க்ளோயிங்காக இருக்குது, ஹேர் க்ரோத் ரொம்ப நல்லா இருக்குது, ஃபேஸே நல்லா பிரைட்டாக இருக்குது, நமக்கு சோர்வாக இல்லாமல் நாள் முழுவதும் புத்துணர்ச்சி கொடுக்குது. இந்த மாதிரி நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த ஜூஸை வந்து தினமும் செய்ய முடியலன்னா கூட வாரத்தில் 2 நாள் 3 நாள் நம்ம கண்டிப்பாக செய்யலாம். அவங்கவுங்களுக்கு எவ்வளோ பாடி தாங்குமோ, ஐ மீன் சில பேருக்கு வந்து அதிகமான நட்ஸ் ஒத்துக்காது, அவங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இதில் வந்து வால்நட்டு, இன்னும் வந்து நிறையா பிஸ்தா, அந்த மாதிரி அத்திப்பழம், ட்ரை ஃப்ரூட்லாம் இன்னும் என்னென்ன அவங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஆப்பிள் கூட இதில் கட் பண்ணி போட்டு அரைச்சி ஷேக் மாதிரி பண்ணி குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஜூஸை வந்து நம்ம ரெகுலராக சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப சத்து கிடச்சி நோயெல்லாம் இல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கை வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.